கூடிய குழந்தைகளுக்கு நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கு. பேசினாலே ஹாரர் மூவி தான் பார்க்குறானுங்க, பேசினாலே நெகட்டிவ் தாட்ஸ் தான், ஆர்குமெண்ட் தான். பாசிட்டிவான விஷயங்களை உள்ளே எடுத்துக்கொண்டு போகிறது ரொம்ப குறைஞ்சு போயிருக்கு. அவங்களுக்கு சொல்ற, ஒரு கப்பல் இருந்துச்சான், அந்த கப்பல்ல ஒருத்தன் இந்த மாதிரி ஒரு 19-20 வயசு பையன் ஏறி இருக்கிறான். ஐயோ கப்பல் தொடங்கிருச்சா? நானா தொடங்கிருச்சு கப்பல், அவ்வளோதான். எனக்கு நம்பிக்கை இல்லை, இவனுங்க கண்டிப்பாக இதை சாட்சி விட்டுருவானுங்க, நம்ம எல்லாருமே சாவு போகிறோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சந்தோஷம் அவ்வளோ சீக்கிரமாக போய் தொத்தாது. யாராவது பயமுறுத்திங்கன்னா டக்குன்னு தொத்திரும். எல்லாரும் கலவரமாக ஆரம்பிக்கிருக்காங்க. ஐயோ போகிறதே சரியில்லைங்க, 140 பேர் இருக்கிறாங்க, 40 பேருக்கு தாங்க. என்னென்னமோ கத்திருக்கான். அதில் என்ன மாதிரி ஒரு ஆள் இருந்திருக்கான். ஏய் புடுறா அவனை, பிடிச்சிட்டாங்க, கடலை தூக்கி போடுறாங்க.